இந்த மந்தையம்மை, இந்த முனியாண்டி, நொண்டிச்சாமி, ஐயனாரு, 18ஆம் படி பெரிய கருப்பு பாண்டி முனி. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரணும். 600 வருஷம் உடமறந்தான் படுக்கேனே, நாடு ஊரா பேரு வாங்க வச்சு 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தாம இருக்கக்கூடிய கள்ளிச்சேரி காளி முனி ஐயா இங்க தத்ரூபமா இருக்கா? இருக்கு. சாமி வரும். சாமி வரும்போது தயவு செஞ்சு அப்படி ஆடுற ஆளுக உன் செல்போனை அடுத்தவன்ட்ட கொடுத்துரு. செய்தி வீடு கட்டு இருந்தா கீழே எடுத்து வச்சுட்டு ஆடு, இல்லைன்னா அங்கே போய் செவத்தில் வச்சுட்டு வா. அப்புறம் ஆடிவிட்டு வந்து என் போனை காணா செய்தி வீடு ஒடிஞ்சு போச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது என்கிட்ட. அதே மாதிரி பொம்பளை ஆளுகள்லாம் நல்லா சிமிக்கி மாட்டல் போட்டிருந்தா புருஷன்ட்ட கழட்டி போடு. ஆடிவிட்டு வந்துடும் புருஷன் மூக்குத்திய காணாமனு என்னைய விளக்க மாத்திரை அடிக்க வரேன். ஹலோ வாலி வாங்கி ப்ரோ. இசை அரசினா அது லட்சுமி தான். Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, அட பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு ஜட பரசிவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீமையண்ட வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் ஐய கொட்டாங்குடி எல்லைய விட்டு என் மடப்புறத்து காளி யாத்தாவை கூட்டிக்கிட்டு உலாப்பாண்டியில உள்ள தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, குளம்பாண்டி சாமி வீரம் குறையலடா, என் முப்பாட்டே கட்டி காத்த சாமி நின்று ஆடுதுடா என்று சொல்லி இந்த நாட்டு மக்கள் மகிமைய அறியணும். என் மந்தையம்மா கொஞ்ச நேரம் எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு என் மேமதுரை என் தாலிய நிறைச்சவே இந்த கூலப்பாண்டி ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு புட்டா என் பொல்லாத தர்ம முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த கூலப்பாண்டி கிராமத்துல இந்த சாமி எல்லாம் எப்படி கண்டெடுத்தாங்க? அன்னைக்கு முப்பாட்டையன் காலத்துல இங்கெல்லாம் சாமி இருந்துச்சா இல்ல? சாமி கும்பிடுறதுக்காக பக்கத்து ஊருக்கு போய் பாட்டையும் பூட்டைங்க போகும்போது இங்க என்னடா அவங்க வெண்ணமைங்கள அவங்களுக்கு சாமின்னு சொல்லி அவளை அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அதுக்கப்புறத்தே அந்த சாமியெல்லாம் இங்க உருவாச்சு. எப்படி இருந்துச்சு அந்த ஊரு? குடிக்க உரல் இல்லை, முப்பாட்டேன் காலத்தில உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லை, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோட கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும். மதுரை நல்ல என் மதுரை நல்ல மனகரா என் மீனாட்சி பட்டணத்துல மதுரை மாவட்டம் பஞ்சம் போகுது. அப்ப பஞ்சம் போகுது, குளம்பாண்டி கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிழவி பஞ்சத்துல சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்த ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
கருப்பு.
அப்ப புலப்பாண்டில மூத்த வாரிசுக்கு சாமி இறக்கி தலைய குலுக்கி ஆடையில குளம்பாண்டில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல உள்ள மயிலி கீரைய புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடையிலையும் மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில புலப்பாண்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கூலாப்பாண்டியில இருக்கக்கூடிய மந்தையம்மனுக்கு என் முனியாண்டிக்கு நொண்டி சாமிக்கு என் ஐயனாருக்கு நம்ம கிழவி சொன்னுச்சான், நம்ம இங்க மழை தேங்காய் வளம் பூஜை ஜாமானும் மணியும் நம்ம சாமிக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம இளவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியாய் அங்க கணத்த வர ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டியாய் மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கு அத்தீர வாசத்துக்கு அணக்கல்ல வீதிக்கு கருப்பனுக்கு நொண்டிச்சாமிக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டி வீதிக்கு அங்க பூப்பார தானேத்தி முனியாண்டிக்கு புள்ள மாட ரெண்டா பூட்டிய ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அணிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கூலப்பாண்டில உள்ள என் கருப்பன காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். கூலாப்பாண்டில இருக்க சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதா. வீரம் பத்தலே கூலாப்பாண்டில இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டிலு சாராயா,
பிரியப்பா.
அட 1000 பாட்டிலு சாராயா, எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டிலு சாராயா என் ஜீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. அலுயர விச்சரவாய், அட அலுயர விச்சரவா, அதையாதடா 18ஆம் படியா புடியருவா. அந்த 18 நாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் குலா பாண்டியில உன் தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் உன் மகிமையை அறியணும். கொஞ்ச நேரம் விளையாடி கள்ளிசரி நல்ல கம்மாயாய், அட கள்ளிசரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடம ராமா, முன்னடி ஊத்து தண்ணி என்ன வத்தல, உன் விறகு முள்ள ஒத்த முள்ள எவனை எடுக்க முடியாதுடா. என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் பாறை கருப்பனை கூட்டிக்கிட்டு கள்ளிசரி மந்தைய விட்டு கிளப்புதுடா, குலாப்பாண்டிக்கு கிளப்புதுடா. கள்ளிசரி காளிமுனி ஐயா உடம்புள்ள சத்தம் கேட்டுச்சுடா. கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா விச்சருவா கருப்பு ஓடியாடா.
தங்க நல்ல சாமி முடியருவா சாஞ்சாடு விச்சாருவா கருப்ப விச்சாருவா.
வெள்ளி நல்ல புடியாருவா சாமி புடியாருவா விளையாடும் வீச்சாருவா சாமி வீச்சாருவா. அந்த நொண்டி சாமி உனக்கு நொண்டி முடின்னு பேர் இருக்குடா. ஏன் ஐயா வேணாம்டா, கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டா.
வெள்ளி நல்ல முடியருவா கருப்பு முடியருவா சாஞ்சாடு விச்சாருவா கருப்ப விச்சாருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
நல்ல புடியாருவா சாமி புடியாருவா திருக்களம்பு மேலாடுது சாமி மேலாடுறதே கருப்பு.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா இறங்கி வாடா கருப்பு இறங்கி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அழகு மலை வணக்காரா சாமி வணக்காரா ஆர்ப்பரிக்கு அந்த கீழாட்டு இலைய விட்டு அந்த 48 மலையை விட்டு ராமநாட்டு மலை விட்டு கிளம்புறாங்க கருப்பு. கொஞ்ச நேரம் விளையாடுறதா.
அழகர் மலை உனக்காடா கருப்பு உனக்காடா
பிறந்த நல்ல கருவலடா சாமி கருவலடா ஊத்தாங்கார கடுக்கையடா அந்த முடியாண்டி இந்த கூடப்பாண்டியில இருக்கானா
கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
அடுத்தது கலங்கடியா சாமி கலங்கடியா பார்வை வார்த்தை அந்த உத்த வனத்துல கௌரி அடிக்கிறா.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு இறங்கி வாடா.
அம்மா நல்ல பொட்டாளடா என் ஐயனாருக்கு கம்மா பொட்டால உனக்கு வெள்ள கூரை செஞ்சு உனக்கு ஆண்ட கூரை கிளறி என் ஐயனை குஞ்ச
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம் பெருகொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க.
தங்க கருப்பு.
கருப்பு.